கரிய மையிட்ட இரண்டு கண்கள், அதுதான் வேல் மாதிரி இருக்குது நமக்கு. பெண்களின் கண்கள் வேல் மாதிரி மனதை உறுத்துகிறது, துன்பப்படுத்துகிறது. மனம் அழியும்படி எரிகிறாங்க. கண்ணிலே பார்வையிலே மனம் அழியுது. ஒரு பழச்சுவை அமுதத்தை ஒத்தது அவருடைய புன்னகை. ஆக கண் கண் பார்வை கொள்ளுகிறது, அழகு அழகினால் கொள்ளுகிறது. சிரிப்பு அமுதத்தையும் பழச்சுவையோட சிரிப்பாக இருக்கு. சிரிப்பு தான் அவ்வளவு பெரிய விஷயம். அப்படிப்பட்ட இந்த பெண்கள் அவர்கள் கழுத்தாலே வளமான ஒளி என்னும் வலையை வீசி வாங்க அப்படின்னு அந்த கழுத்தால சொல்றாங்க பாருங்க, அப்படியே மனம் மகிழ்ந்து போச்சு, மனம் உருகுதனாலே ஒரு கவலை கொள்ளும்படியாக சொல்லி சார் வீட்டுக்கு போனோம் வாங்க வீட்டுக்கு அப்படின்னு கவலை கொண்ட மாதிரி உங்களை வரவேற்பது அது ஒரு அற்புதமான விஷயம். அப்படி கொண்டு போய் அங்கே அஞ்சனையிலே உட்கார வைத்து மார்போடு அணைத்து நகைக்குறி அந்த அளவுக்கு இதழ் அமுதை எல்லாம் பருகி கண்டத்தோடு நடித்து எழுகின்ற உட்குரல் குரல் கொடுத்து குமு குமு என்று ஒலி செய்கிறார். இப்படி நன்றாக மனம் கலங்கும்படி பசப்பி மயக்கம் விஷம் போன்ற விலை மாதர் என்று விலை மாதர் தருகிற இன்ப இன்பத்தை சுகத்தை சொல்லுகிறார். இப்படிப்பட்ட துன்பம் எல்லாம் நீங்க வேண்டும் முருகா, எனக்கு நீ அருள் புரி என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறார். இந்த கடல் இருக்கிறதே அது பொங்கும் போது பொகு பொகு மொகு மொகு மொகுன்னு பொங்குதான். ஆதிசேஷனுடைய முடி இருக்கிறதே அந்த பாம்பு, அதனுடைய முடி நெரு நெருன்னு நல்லா வளர்ந்திருக்கிறது. அண்டங்கள் எல்லாம் அண்டங்களின் உச்சிகள் கிடு கிடு கிடுன்னு இருக்கிறது. அவுணர்களுடைய மார்பு இருக்கிறதே அது மலையை போன்று இருக்கிறது. அவருடைய தலைகளின் கொடிய கூட்டம் மலைக்கு ஒப்பாக பெரிய மாமிச குழம்புடன் ரத்தத்தை எல்லாம் சொரிய வெட்டி நீ வெட்டிய போது முருகா அந்த மலை மாதிரி இருந்தாங்க ஒவ்வொரு அவுணர்களும். அவருடைய காலை வெட்டின, அவருடைய மார்புகளை எல்லாத்தையும் வெட்டின பெரிய மாமிச குழம்பாவே இருந்தது முருகப்பெருமானே. ஒளியும் கருமையும் கொண்ட உமாதேவி பெற்றருளிய கைகளை உடையவன் அல்லவா நீ முருகா. குளிர்ந்த மதமும் உள்ள யானை முகத்தை கொண்ட சிவக்கொழுந்து போன்ற விநாயகருக்கும் உடன் வருகிற தம்பியே அப்பா முருகா, கோபத்துடன் யமனை உதைவிட வைத்தாய். சிவபெருமானின் உள்ளம் அன்புறும்படியாக வந்த புதல்வா, நல்ல மணிகளையெல்லாம் சிதறும் திருப்பரங்குன்றத்திலே வீற்றிருக்கும் சரவணனாகிய பெருமாளே என்று அற்புதமாக சொல்கிறார் நம்முடைய அருணகிரி சுவாமி. பாட்டப்பா. கருக்கும் அஞ்சன விழியினை அயில் கொடு நெருக்கி நெஞ்சு அரை எரிதர பொழுது ஒரு கனிக்குள் இன் சுவை அமுது உகும் ஒரு சிறு நகையாலே.
களங்கொழும் கலிவலை கோடு விசிறிய மனைக்கு எழுந்திரும் என மனம் உருகவோர் கவர்ச்சி கொண்டிட மனைதனில் அழகொடு கொடு போகி நரைத்த பஞ்சு அணை மிசையினில் மனம் போற அணைத்த அகங்களில் இணை முளை எதிர் முரணாக தழுந்திட அமுது இதழ் அருகியும் மிடரூடே நடித்து எழும் குரல் குமு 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 என இசைத்து நன்கொடு மனமது மருகிட நழுப்பு நஞ்சன சிறுமிகள் துயரற அருள்வாயே. நிறைத்த தெந்திரை மொகு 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 என ஊரத்த கஞ்சுகி மூடி நெரு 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 என நிறைத்த அண்ட முகடு கிடு கிடு என வரை போலும் நிவத்த தென்குழல் வரை போலும் நிவத்த தென்குழல் நிவத்த தின்கழல் நிதிசரர் உரமோடு சிறக்கோடும் குவை மாலை பொறிதர இரு நீன குழம்போடு குருதிகள் சொரிதர அடுதீரா திரள் கருங்குழல் உமயவலருள் ஒரு புழைக்கைதன் கடகய முகமிக உல சிவ கொழுந்தன்ன கணபதியுடன் வரும் இளையோனே. சீனத்தோடும் சமனுதைபட நிறுவிய பரர்க்கு ஊலம் அன்புரு புதல்வ நன்மணி ஒகு திறப்பரங்கிரிதனில் உரை சரவண பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி இது திருப்புகழ் பத்தாவது பாடல், கருக்கும் அஞ்சன என்று துவங்கும் பாடல். திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நினைத்து பாடிய பாடல். நன்றி, வணக்கம். ஓ முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணேசன் சண்முகணேசனா சனேயன் வாக்கிலும் நினைவுடன் நின்று காக்க. ஓம் ஐம் கிரீம் வேல் காக்க சுவாஹா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹராம். முருகா போற்றி.